ஒரு பெரிய அட்வான்டேஜ் ராமதாஸ் ஐயாக்கு இருக்கு, இது அவரோட கடைசி எலெக்ஷன் அப்படின்னு அவரும் தெளிவா சொல்றாரு. அவர் வயதும் அவ்வளவு ஆகிறது. அப்போ அந்த எமோஷனல் ஃபேக்டர் வந்து அன்புமணி ராமதாஸ் அது எதிராக போக வேண்டிய போகலாம், போகாமையும் இருக்கலாம். மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது. அப்ப எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கொஞ்சம் ஓட்டோட ஒரு பகுதியை வச்சு ராமதாஸ் ஐயா பிரிச்சுட்டு போவாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி is not the same force it was before. TTV Dinakaran ஒரு பெரிய பிளஸ் என்ன மைனஸ் அவர் அந்த முக்குலத்து இனத்துல கள்ளர் இனத்தை சார்ந்தவர். அதிகமா இருக்கிற தேவர் இனத்துல அவரால் எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும்னு தெரியல. கள்ளர் இனத்திலையும் இந்த 10% 10.5% எடப்பாடி அவர்கள் தான் கொண்டு வந்தாருங்கிறது எந்த அளவுக்கு மறந்துருப்பாங்கன்னு தெரியல. இப்ப இன்னொரு வகையா பிரஷர் அவங்க போடலாம், இந்த எலெக்ஷனை நீங்க நிக்காதீங்க, வெளியில you stay out அப்படின்னு சொல்லலாம். நீங்க எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லலாம், இல்ல பிரச்சாரம் பண்ணாம கூட நீங்க இந்த எலெக்ஷன்ல வெளியில நில்லுங்க. ஏன்னா விஜய் உள்ள எலெக்ஷன்ல தனியா நின்னார்னா ஒரு கணிசமான ஆன்டி டிஎம்கே ஓட்டு அவர் கண்டிப்பா பிரிப்பாரு. 66 சீட்டையும் இவங்க பிஜேபி கிட்ட கொடுத்து நீ ஃபைனலைஸ் பண்ணிக்கோன்னு சொல்லும் போது இந்த 66 நபர்கள், 56 66 நபர்களோ அதுல எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் விசுவாசமா இருப்பார்களே தவிர அதிமுக விசுவாசமா இருக்க மாட்டார்கள். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இந்த தேர்தல் நேரத்துல என்னதான் நம்ம தமிழகத்துல 4 முனை போட்டி வருமா அல்லது 3 முனை போட்டி வருமா நம்ம யோசிச்சுட்டு இருந்தாலும் மிகப்பெரிய கூட்டணி அப்படிங்கிறது திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணி அல்லது NDA கூட்டணி அவங்க சொல்றத கூட்டணி தான் இருக்குங்கிறது யாருக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. திமுக கூட்டணியில காங்கிரஸ் தயவால குழப்பங்கள் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருந்தாலும் அதை அப்படி கண்டினியூ ஆன் பெரியபடி எதிர்பார்க்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேசு பொருளா எடுத்திருக்கிறது அதிமுக கூட்டணி, அதாவது பிஜேபி காரங்க அது NDA கூட்டணிம்பாங்க, இருந்தாலும் அதிமுக கூட்டணி நம்ம தமிழ்நாட்டில் சொல்ல முடியும். அதிமுக கூட்டணியில நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்துல மதுராந்தகத்துல உரையாற்றி NDA அலையன்ஸின் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. NDA அலையன்ஸோட தேர்தல் பிரச்சாரம் இப்பதான் தொடங்குதா அப்படின்னா அதை நம்ம சரியா சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியா தன்னுடைய பல யாத்திரைகள் நடத்திட்டாங்க. அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அவர் ஒரு பயணம் போயிட்டு வந்துட்டார். திரு நயினார் நாகேந்திரன் கூட அவர் பங்கு அவர் ஒரு பயணம் போயிட்டு வந்தாரு. இப்படி எல்லாரும் பயணங்கள்லாம் போயிட்டு வந்தாலும் அபிஷியலா பிஜேபி தன்னுடைய அதிமுக கூட்டணியில் தன்னுடைய பவரை, தன்னுடைய அந்த வலிமையை காண்பிப்பதற்காக பிரதமரை கூட்டு வந்து பிரதமர் தான் தொடக்கி வச்சு ஸ்டார்ட் பண்றாங்கிறது தொடங்குறதே அதிமுக கூட்டணியில அந்த NDA கூட்டணியில அவங்களோட பங்கை அதிமுகவோட பவரை கொஞ்சம் குறைக்கிற ஒரு செயலா தான் இருக்கணும். ஏன்னா பிரதமர் வந்து தொடங்கி வைக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கூட்டணியோட தலைவர்ங்கிறது பிரதமர் கிடையாது. இந்த கூட்டணியோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் தான் முன்னிலைப்படுத்தி பண்ணிருக்கணும். அப்ப அங்கிருந்து பிரதமரை கூட்டு வந்தாங்கன்னா the signal is clear. நீ என்னதான் பேருக்கு போட்டுக்கிட்டாலும் இந்த கவர்மெண்ட் டெல்லியில இருந்தா நடக்கும், இதன் தலைவர் மோடி தான், நீ பேரளவுக்கு தான் நீங்க தலைவர்னு ஒரு சமிங்கி ஒரு சிக்னலை கொடுக்குற மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியார் அலோவ் பண்ணி இருந்திருக்க கூடாது. இந்த அலையன்ஸ் அவரே ஸ்டார்ட் பண்ணிட்டு மீட்டிங்களுக்கு அவரு பிரதமர் மோடியோ அமித்ஷாவையோ கூப்பிட்டுருக்கலாம். இப்படி இதெல்லாம் NDA தொடங்க போகுது அப்படின்னு அவங்க ஒரு சிக்னல் கொடுக்கும்போது அதுவே எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட பொசிஷனை கொஞ்சம் வீக்கன் பண்ற மாதிரி தான் இருக்கு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடம் கொடுத்திருந்திருக்க கூடாது.
சரி, இந்த மீட்டிங் நாளைக்கு, அதாவது ஜனவரி 23, 2026 மதுராந்தகத்துல நடக்குதுன்னு சொல்றாங்க. இந்த மீட்டிங்ல நாளைக்கு NDA யாரெல்லாம் பங்கேற்க போகணும், அவ்வளவு கட்சிக்காரங்களும் அதுல வந்து பிரதமரோடு மேடையில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடைசி நிமிஷம் ஊட்டல் போட்டதுல தான் திரு TTV Dinakaran வந்து அர்ராராமா அர்ராராமான் பெல்ட் அடிச்சு இங்கிருந்து அங்க போய் சேர்ந்துட்டார். இப்ப TTV Dinakaran finalise. இப்போ கூட்டுக்கு வெளியில இருந்து கேமை பார்த்துட்டு இருக்கிறது திரு OPS ஐயா அவர்கள் என்ன பண்ண போறாரு இந்த செகண்ட் வரைக்கும் தெரியல. வருவாரா போவாரா? OPS வந்து அதிமுகக்குள்ள கூட்டு வர்றதுக்கு, இந்த அலையன்ஸ்குள்ள கூட்டு வர்றதுக்கு எடப்பாடி ரொம்ப முயற்சி பண்ணுவார். ஏன்னா இதுக்குள்ள OPS வந்துட்டார் அப்படின்னா அதோட OPS ஓட கிளைம் டு ADMK சொல்லுவாங்க இல்லையா, அதிமுகவுக்கு அவர் உரிமை கோர்றத கண்டிப்பா நிப்பாட்டி தான் ஆகணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் அங்கீகரிச்ச மாதிரி ஆயிரும். இது இன்றைக்குள்ள சூழ்நிலை. அப்போ இந்த மீட்டிங் ஒரே ஒரு விஷயத்தை தான் முக்கியமா மக்களுக்கு எடுத்து வைக்குது. என்ன அப்படின்னா, என்ன எது நடந்தாலும் பேர்ல அதிமுக கூட்டணி இருந்தாலும் இதன் தலைவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தான், திரு எடப்பாடி பழனிசாமி அல்ல அப்படிங்கிறது ஒரு சிக்னல் கொடுக்கிற மாதிரி இருக்கு. இது எப்படி இதற்கு பதில் எடப்பாடி பழனிசாமி கொடுக்க போறான்னு அவர் தான் முடிவு பண்ணணும். சரி, ஒரு கூட்டணி அலையன்ஸ் கட்சிகளை நம்ம பார்த்தோம்னா, பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணி ராமதாஸ். இவங்க என்ன ஆசைப்பட்டிருப்பாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படியே கொண்டு வரணும், உள்ள கொண்டு வரணும்னு நினைச்சிருப்பாங்க. ஒரு கணிசம் ஒரு மிகப்பெரிய கட்சி தான். தமிழகத்துல தொடர்ந்து கன்சிஸ்டன்டா பல காலங்களாக கிட்டத்தட்ட மூணாவது கட்சி அல்லது நாலாவது கட்சிங்கிற அந்த இடத்துலயே இருந்துட்டு இருக்க ஒரு கட்சின்னா அது கடந்த ஒரு 40 ஆண்டுகளா அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான். தொடங்கின காலத்துல இருந்து அரசியல்ல வட மாநிலங்கள்ல ஒரு ஹெவி வெயிட்டா இருக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா இன்றைய கட்சி பிரிஞ்சதுனால அன்புமணிக்கு என்ன பலம், ஐயா ராமதாஸுக்கு என்ன பலம் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. இருந்தாலும் கட்சி மெம்பர்கள் நிறைய பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயாட்ட இருந்தாலும் மக்கள் அதை எப்படி பாக்குறாங்கன்னு நமக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. ஏன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ் ராமதாஸ் ஐயாக்கு இருக்கு, இது அவரோட கடைசி எலெக்ஷன் அப்படின்னு அவரும் தெளிவா சொல்றாரு. அவர் வயதும் அவ்வளவு ஆகிறது. அப்ப அந்த எமோஷனல் ஃபேக்டர் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு அது எதிராக போக வேண்டிய போலாம், போகாமையும் இருக்கலாம். மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது. அப்ப எப்படி இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கொஞ்சம் ஒட்டோட ஒரு பகுதியை வச்சு ராமதாஸ் ஐயா பிரிச்சுட்டு போவாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி is not the same force it was before. முன்பு அது இருந்த தெம்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்காது. அப்ப அன்புமணி ராமதாஸ் ஐயா என்ன உள்ள வந்தாலும் என்ன சீட்டு கொண்டு வந்தாலும் பழைய பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த பலம் இந்த கூட்டணிக்கு முழுமையா வந்து சேராது. அதனால அது ஒரு பெரிய மைனஸ் தான். அப்ப தென் மாவட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா இப்ப நம்ம புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களும் திரு ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி ஆகணும். அவங்களோட கோரிக்கை, மேஜர் கோரிக்கையான தேவேந்திர குல வேளாளரை வந்து பட்டியலத்தை வெளியெடுக்கணுங்கிற அந்த கோரிக்கை இன்ற வரைக்கும் BJP அரசு ஒன்றும் செய்யவில்லை. அதை அவங்களே கண்டிச்சிருக்காங்க. இருந்தாலும் திருப்பி அந்த கூட்டணிக்கு போறாங்க, திருப்பி கூட்டணியிலே சேர்றாங்க போது அதற்குரிய விளக்கம் அவர்கள் சார்ந்த தேவேந்திர குல இன மக்களுக்கு கொடுத்துதான் ஆக வேண்டும் அவர்கள். அதனால அவங்க என்ன செய்ய போறாங்களோ அவங்க முடிவு எடுக்கணும். பட் இருந்தாலும் என்றைக்குமே ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த சொல்லணும், அங்க இங்க தாவாம BJP மோடியோடய ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்க இருந்து இன்ன வரைக்கும் ஒரு ரிலையபிள் அலைன்ஸ் தான். அடுத்து திரு ஜி.கே. வாசன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு பேரை வச்சுட்டு காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்தது தப்பு இல்லை, அது நேரா பிஜேபியிலே போய் சேர்ந்துட்டாரு. இன்றைக்கு ஒரு ஸ்பெண்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அரசியல்ல, ஒரு எனர்ஜி, தன்னுடைய எனர்ஜி எல்லாம் இழந்து தன்னுடைய சக்தியெல்லாம் இழந்து நின்ன ஒரு கட்சியா தான் அது இருக்கு. இன்றைக்கு ஏதோ ஒரு கூட்டணியில இல்லைன்னா அவரால் ஒரு எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. அவர் பழைய தன் தகப்பனார் மூப்பனார் அவர்களுடைய ஜி.கே. மூப்பனார் அவர்களுடைய பேரை வச்சு அவர் வேண்டா ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ, அது ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிற அவருக்கு பெரிய விஷயம். அதனால அவர் ஒரு பெரிய சக்தி கிடையாது. பரவலாக எல்லா இடத்துலயும் ஓட்டு வாங்குற சக்தி அவர் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப ஜான் பாண்டியன் அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்கள் ஏன் உங்களுக்கு முன்னால சொல்றேன் அப்படின்னா, அவங்களால தனிப்பட்ட மட்டத்தோடு ஜெயிக்க முடியல. தென் மாவட்டங்கள்ல பரவலாக அவர்களுக்குன்னு அவர்கள் சார்ந்த சமூகத்துல ஒரு செல்வாக்கு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது அந்த செல்வாக்கு ஓரளவு கணிசமா அவங்களோட ஓட் டிரான்ஸ்பர் ஆகக்கூடிய ஒரு வழி இருக்கு. ஏன்னா அந்த பகுதிகளில் வந்தனால என்னால சொல்ல முடியும், அந்த தேவேந்திர குல இன மக்கள்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு செல்வாக்கு கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த செல்வாக்கோ அதே இதுவோ திரு ஜி.கே. வாசனுக்கு கிடைக்குமானா நிச்சயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப வேற யாரு இதுல பெரிய கட்சி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏ.சி. சண்முகம் அவர்களுடைய கட்சி, பாரிவேந்தனருடைய கட்சி, இப்படி சின்ன சின்ன கட்சிகள்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் இருக்கவே இருக்கிறார் TTV Dinakaran. ஆனா ஏன்னா TTV Dinakaran அவங்க நார்மலா கூட விட்டுருன்னு பாக்க ஏன் உள்ள இழுத்து போடுறாங்கன்னா, கடந்த எலெக்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் ஓபிஎஸ் ஓரங்கிட்டுறதுக்காக ஒரு சூப்பரான பிளான் பண்றான்னு சொல்லி எம்பிசி ரிசர்வேஷன் 20% 10.5% ரிசர்வேஷன் 1 இயருக்கு எக்ஸ்க்ளூசிவா கொடுத்தாரு. அதனால முக்குலத்தோர்கள் ரொம்ப காட்டமாகி அதிமுக விட்டு விலகி போயிட்டாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், முக்குலத்தோர் ட்ரெடிஷனல் ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் அதிமுக விட்டு விலகி போயிட்டாங்க. அதனால முக்குலத்தோர் ஓட்டு பெரிய அளவுல அதிமுக போகாம ஒரு சரிவு ஏற்பட்டுச்சு. அதை சரி செய்யணும் தான் இப்ப TTV Dinakaran அவர்களை உள்ள கொண்டு வராங்க. இதனால TTV Dinakaran ஒரு பெரிய பிளஸ் என்ன மைனஸ்னா, அவர் அந்த முக்குலத்தோர் கள்ளர் இனத்தை சார்ந்தவர். அதிகமா இருக்கிற தேவர் இனத்துல அவரால் எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும்னு தெரியல. கள்ளர் இனத்திலையும் இந்த 10% 10.5% எடப்பாடி அவர்கள் தான் கொண்டு வந்தாருங்கிறது எந்த அளவுக்கு மறந்துருப்பாங்கன்னு தெரியல. இருந்தாலும் தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு மூலமாகவும் தன்னுடைய சம்பந்தி திரு வாண்டையார் அவர்களுடைய செல்வாக்கு மூலமாகவும் டெல்டா பகுதிகளில் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குங்கிறத யாருமே மறுக்க முடியாது. ஆனால் தென் மாவட்டங்கள் சொல்ற மதுரை, மதுரை கீழ் உள்ள இடங்கள்ல TTV Dinakaran அவர்களால் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் மேக் பண்ண முடியும்னு நம்மளால் சொல்ல முடியவில்லை. அதுதான் இன்றைக்கு உள்ள நிதர்சனமான ஒரு சூழ்நிலை. அப்போ இது மீதி இருக்கிறது பாஜக. பாஜக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இந்தியாவை ரூல் பண்ற கட்சிகள் அவங்களுக்கு கணிசமான செல்வாக்கு தங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் பெரிய லெவல்ல அவங்களுக்கு பாக்கெட் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ்ங்கிறது அதிமுக அவங்களுக்கும் அந்த கொங்கு மண்டலங்கள் கிளாஷ் ஆகும். தென் மாவட்டங்கள்லையும் சில இடங்கள்ல நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பெரிய ஸ்ட்ரென்த் கிடையாது, கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அங்க பிஜேபிக்கு நிறைய சீட் கிடைக்கலாம். தென் மாவட்டங்கள்லையும் சில இடங்களில் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப சரத்குமார் வந்து எனக்கு திருச்செந்தூர் வேணும், திருச்செந்தூர் பக்கத்துல உள்ள தொகுதிகளை கேட்பாரு. அப்ப அந்த இடத்துல உள்ள அதிமுக ஹெவிவெயிட்டுகளுக்கும் அவங்களுக்கும் ப்ராப்ளம் வரலாம். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கே தவிர இதுதான் இந்த கூட்டணியோட மிக மிக முக்கியமான கட்சிகள். இப்ப யார் வெளில வருவாங்கன்னா ஓபிஎஸ் ஐயா வெளியில இருக்காரு நம்ம சொல்லிட்டோம். இப்ப அவங்க அடுத்து உள்ள இழுத்து போட முடியுமான்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறது தவெக. தவெக இன்ன வரைக்கும் நான் உள்ள வந்து சேருவேன் அப்படிங்கிற எந்த சிக்னலும் கொடுக்கல. அதனால நாளைக்கு மோடியோட மீட்டிங்ல வந்து தவெக சேருமானா நிச்சயமா நான் எதிர்பார்க்கிறேன் அவங்க சேர மாட்டாங்கன்னு. 25ஆம் தேதி ஒரு மீட்டிங் தவெகவோட தலைவர் விஜய் வந்து வழக்கம் போல அந்த மகாபலிபுரம் ரெசார்ட்ல கூட்டி இருக்கிறாரு. அங்க வந்து அவர்களோட கட்சி நபர்களோட ஒரு ஆலோசனை நடத்துகிறார்னு சொல்றாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தவெகவோட மேற்படி நடவடிக்கைகள் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் நாங்கள் அதை குறித்து பேசுகின்றோம், கன்சிடர் பண்றோம் கூட ஒரு சமிகைகளும் தவெக தரப்புல இருந்து வரல. அப்ப தவெக இப்போதைக்கு வரைக்கும் தனியா இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப தவெக இரண்டு வகையான அழுத்தங்கள் கொடுக்கறதுக்காக அமித்ஷா அவர்கள் வந்து முயற்சி பண்றாரு. ஒன்று அந்த மெயினா அந்த கரூர் வழக்கு, அடுத்து நிச்சயமா நான் எதிர்பார்க்கிற ஒரு வழக்குல சொல்லியிருக்கேன், இடி வழக்கு கூட அவங்க எப்படியாச்சும் விஜய் மேல ஏதாச்சும் போடணும்னு பார்க்கலாம். இப்படி பிரஷர் பண்ணி எப்படியாச்சும் விஜய் உள்ள கொண்டு வரணும்னு பார்க்கலாம். ஒருவேளை விஜய் உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணலன்னா இப்ப இன்னொரு வகையா பிரஷர் அவங்க போடலாம். இந்த எலெக்ஷனை நீங்க நிக்காதீங்க, வெளியில you stay out அப்படின்னு சொல்லலாம். நீங்க பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லலாம், இல்ல பிரச்சாரம் பண்ணாம கூட நீங்க இந்த எலெக்ஷன்ல வெளியில நில்லுங்க. ஏன்னா விஜய் உள்ள எலெக்ஷன்ல தனியா நின்னார்னா ஒரு கணிசமான ஆன்டி டிஎம்கே ஓட்டு அவர் கண்டிப்பா பிரிப்பாரு. ஏன்னா என்றைக்குமே ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குங்கிறது யாரா அறுவடை பண்ண மொத்தமா அறுவடை பண்றாங்களோ அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க. இவ்வளவு பெரிய கூட்டணி இருந்தாலும் இந்த கூட்டணியோட பெரிய கட்சி இரண்டு கட்சிகள் வெளியில இருக்கு. ஒன்று தவெக, ஒன்னொன்னு சீமான். சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நம்ம கொள்கை எவ்வளவு உங்களுக்கு ஒரு பிடிக்கிறதோ இல்லையோ, ஆனா he is heavy weight player. 8% வாக்கு ஒரு கட்சி வாங்கியிருந்தா அந்த கட்சியை நீங்கள் சாதாரணத்தை புறந்தள்ள முடியாது. அவர் என்றைக்குமே தனித்து தான் நிப்பேன் இருக்கிறாரு. இன்றைக்கும் இவங்களும் அவரை கூட சேர்த்து வச்சு விரும்ப மாட்டாங்க. அதாவது பிஜேபிக்கு தமிழ் தேசியம் நேஷனலிசம்க்கு அகேன்ஸ்டா அது கொள்கை இருக்குன்னா உள்ள சேர்க்கலாம இருக்கிறத அவங்களும் விரும்புவாங்க. அப்போ அந்த 8% கோட்டைக்கு வெளியில் தான் நிற்கும். அப்ப சீமானுக்கு 8% இல்லைனாலும் அவருக்கு டெடிகேட்டட் ஒரு கோர் பேங்க் இருக்காங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்டு நான் அட்லீஸ்ட் ஒரு 5 to 6% அவர் பிரிப்பார்னு நினைக்கிறேன். விஜயும் வெளியில் நின்றால் 8 to 13% வாக்காச்சு அவர் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 to 20% அந்த ஆன்டி டிஎம்கே வாக்கு, அதெல்லாம் ஆன்டி டிஎம்கே டிஎம்கே எதிராக உழுவுன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், ஏடிஎம்கே வாக்கு. பட் என்ன அப்படின்னா மேஜரா ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு தான். அந்த 15 to 20% வெளியில் நிக்கிறத அமித்ஷா விரும்ப மாட்டார், ஏடிஎம்கே விரும்பாது, பிஜேபி விரும்பாது. ஆனால் ஏடிஎம்கே வால இவங்களை பிரஷர் பண்ண முடியாது. அப்ப அந்த பிரஷர் தவெகவுக்கு பிஜேபி மூலமாக போடப்படும், தொடர்ந்து பிஜேபி மூலமாக போட்டுக்கொண்டே இருக்கப்படும். அப்ப பிஜேபியோட பிரஷரை எப்படி விஜய் தாங்குறாங்க பொறுத்துதான் இருக்கு. அவர் தாங்கினார் என்றால் நான் நிச்சயமாக கூறுகின்றேன், தமிழக அரசியல் அவருக்கு ஒரு வருங்காலம் உண்டு. தாங்கவில்லை என்றால் விஜயகாந்த் மாதிரி அவரும் போயிடலாம். அடுத்து வெளியில நின்றுட்டு இருக்க இங்கேயா அங்கேயா நின்று இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எப்போதுமே ஒரு அரசியல் வந்து ஒரு பெரிய கூத்தடிச்சு ஒரு கட்சினா விஜயகாந்த் காலத்துக்கு அப்புறம் தேமுதிக. இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. இன்னைக்கு உங்க சமிகை கொடுத்திருக்காங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு. அப்போ அவங்க அந்த கூட்டணியில கால் வைக்க போறாங்க, நீங்க இருந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்ப அவங்களுக்கு எவ்வளவு சீட்டு என்ன பேரங்கள் நடக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப இவங்களும் அங்க போனாங்க அப்படின்னா நான் என்ன எதிர்பார்க்கிறேன், அந்த பிரேமலதா அம்மாக்கு அவங்க தம்பியையும் தன்னுடைய மகனையும் எப்படியாச்சும் எம்எல்ஏவோ எம்பி ஆக்கி பார்க்கணும். அது அதிமுக கூட்டணியில் போனாதான் சாத்தியம். தனியா இருந்தாங்கன்னா 1% ஓட்டு கூட விழாது. தனியா எலெக்ஷன்ல நின்று ராஜபாளையத்திலயோ இல்ல விளாத்திக்குளத்திலேயோ தன்னுடைய மகனுக்கு ஒரு சீட்டு கட்டி தன்னுடைய மகனை எம்எல்ஏ ஆக்கி பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அல்லது யாராச்சும் ஒருத்தர் எம்பி ஆக்கி ராஜ்யசபா எம்பி ஆக்கி பார்க்க வேண்டிய ஒரு ஆசை இருக்கும்.
அப்ப இதுதான் இந்த கூட்டணியோட இன்னைக்கு நிலைமை. யாருக்கு என்ன சீட்டுங்கிறது தெரியாது. ஆனா பரவாயில்ல, என்ன பேசப்படுது அதிகாரப்பூர்வமா அன்அபிஷியலா என்ன பேசப்படுதுன்னா, அதிமுக 170 180 சீட்டுகள் எடுத்துக்கொள்ளும். மீதி உள்ள 56 to 66 சீட்டுகள், 56 to 66 சீட்டுகள்ல தான் பிஜேபிக்கும் இந்த எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுக்கப்படும் சொல்லு. அப்ப இதுல ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமியா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் ஏடிஎம்கே அலையன்ஸை தான் தான் ஃபைனலைஸ் பண்ணும். யாரெல்லாம் உள்ள கொண்டு வருது, யாரை வெளியில கொண்டு போறதுக்கு இந்த ஃபைனலைஸ் பண்றது ஏடிஎம்கே தான். ஜெயலலிதா அம்மா பீரியட்ல அது என்னைக்குமே அப்படிதான், தன்னை மதிக்கிறான்னு தூக்கி வீசிடுவாங்க, இருந்தா இரு இல்லாட்டி போ அப்படின்னு. இப்போ இந்த 66 சீட்டையும் இவங்க பிஜேபி கிட்ட கொடுத்து நீ ஃபைனலைஸ் பண்ணிக்கோன்னு சொல்லும் போது இந்த 66 நபர்கள், 56 66 நபர்களோ அதுல எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் விசுவாசமா இருப்பார்களே தவிர அதிமுக விசுவாசமா இருக்க மாட்டார்கள். ADMK will have no say in those 66 candidate. இதுக்கு முன்னாடி அவங்க கேண்டிடேட் யாரை போட்டாலும் அந்த கட்சி என்ன செய்யுங்கிறத தன்னோட கையில வச்சுதான் அதிமுக பார்க்கும். இன்றைக்கு அந்த பவரை முடுக்கணும் எடுத்து பிஜேபி கொடுத்தது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தவறான விஷயம். பிஜேபியுமே தனியா 30-40 சீட்டுகள் நிற்கும். அப்ப மீதி உள்ள இந்த சீட்டுகள்ல பிஜேபி அந்த தலைவர்களுக்கு தொகுதி வாங்கி கொடுக்கறவங்க கொண்டு எல்லாமே பிஜேபி தான் பேசுவாங்க போது அப்ப அவங்க பிஜேபிக்கு தான் விசுவாசமா இருப்பாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட என்ன சூழ்நிலையில இந்த எல்லா கட்சிகளும் பிஜேபி தான் நோக்கி பாக்குறாங்களே தவிர அதிமுக நோக்கி பார்ப்பதில்லை. ஏன்னா பிஜேபி வச்சு அதிமுக காரியம் சாதிக்கலாங்கிற ஒரு காரியம் நடந்ததுனால எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு மைனஸ் தான். அப்ப நாளைக்கு அதுல இருந்து கணிசமான எம்எல்ஏஸ் வெளியில வந்தாங்க, இவருக்கோட எம்எல்ஏஸ் குறைஞ்சாங்க அப்படின்னா, அல்லது இவரோட நல்ல வெயிட்டான கான்ஸ்டியூன்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா அது அதிமுகவிற்கு ஒரு மிக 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 பெரிய பாதகம் தான். அதை அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது தவிர இன்னொரு விஷயம் இருக்கு, இது நிறைய பேர் பேசுறது இல்ல. நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுக பழந்துன்னு கூட்ட போட்டு ஒரு பெருந்தலைவராக இருந்தவர் தான், மினிஸ்டரா இருந்தவர். அவரு திருநெல்வேலி மாவட்டங்கள் அவருக்கு சுத்தி இருக்கிற அந்த தொகுதிகளில் ஒரு காலத்துல கோலோச்சிய நபர். இதனால ஒரு அனுபவத்தை என்ன சொல்லணும்னா, போன தடவை பாளையங்கோட்டை தொகுதியில அதிமுக எம்எல்ஏ கேண்டிடேட்டா நின்றவரே ஒரு காலத்துல நயினார் நாகேந்திரனோட விசுவாசி. அப்போ நயினார் நாகேந்திரனால நம்ம என்ன ஒரு விஷயத்தை நிறைவா சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த வட்டாரங்கள்ல அவரால் ஏடிஎம்கே குள்ளேயும் தன்னோட இன்ஃபுளுன்ஸை காமிக்க முடியும். அவர் ஒரு பெரிய தலைவருங்கும் போது நாளைக்கு அதிமுக ஜெயிச்சு வெளியில வந்தாலும் அதிமுக தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுக இருந்து தன்னுடைய சப்போர்ட்டை வாங்குறதோ மேக்சிமம் மைலேஜ் கொடுக்கறதோ நயினார் நாகேந்திரனால் முடியும். அதனால் எடப்பாடி அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இதுவே தான் இப்போதைக்கு NDA அலையன்ஸ்ல உள்ள கட்சிகள். இந்த கட்சிகளுக்கு என்னென்ன சீட்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. பட் நான் எதிர்பார்க்கறது பிஜேபி மூலமா தான் அந்த சீட்டு போகும். யாரோட எடப்பாடி பேச மாட்டாரு. ஏன்னா எல்லாத்தையுமே நிறைய பேர் உள்ள கொண்டு வந்திருக்கு, கையை முறுக்கி தான் அவங்க உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த முறுக்கி கொண்டு வந்த நபர் தான் அந்த சீட்டு பேசுவாரு. எல்லாரும் சொல்ற பிஜேபிக்கு 30 சீட் நான் சொல்ல மாட்டேன். பிஜேபிக்கு அந்த மீதமுள்ள 56 சீட்டோ 66 சீட்டோ அந்த 66 கேண்டிடேட்ஸும் பிஜேபிக்குரியவர்கள் தான். அவர்களுடைய விசுவாசமும் அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பும் பிஜேபி கையில தான் இருக்குமே தவிர அதிமுக கையில இருக்காது. இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய மைனஸ் தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் சமாளிப்பார், இதையும் சமாளிப்பார் நான் எதிர்பார்க்கிறேன். நாளைக்கு மீட்டிங்ல தாவேக்காவோட நிலைமை நாளைக்கு மீட்டிங்ல தெரியாது. அப்ப இதுல வந்து தவெகவும் உள்ள கொண்டு வரணும் அல்லது தவெக கம்ப்ளீட்டா எலெக்ஷன் விட்டு வெளில கொண்டு போகணும்னாச்சும் ஒரு முயற்சி நடக்கும். இந்த ரெண்டு முயற்சியிலையும் இந்த அலையன்ஸ் தோத்துதுன்னா இது மிகப்பெரிய அலையன்ஸா இருந்தாலும் இன்னும் திமுக அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இவங்க கண்டிப்பா ஜெயிச்சுவாங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நிதர்சனமாக சொல்ல முடியாது. அப்போ தவெகவோட முடிவு ஒரு மிகப்பெரிய முடிவு. ஒருவேளை தவெக அங்கிருந்து ஜம்ப் பண்ணி இங்க வந்துச்சு அப்படி என்றால் நிச்சயமாக இந்த அலையன்ஸ் ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா தவெக வெளியில் நிக்கிற வரைக்கும் இன்னைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் ஸ்லைட் அட்வான்டேஜ் டிஎம்கே தான். நம்ம டிஎம்கே கூட்டணியை குறிச்சு அப்புறமா பேசுவோம், இல்ல காங்கிரஸ் என்ன பண்ணுங்கன்னு வச்சாலும் அப்புறமா பேசுவோம். அப்ப நாளைக்கு இந்த வேக வேக வேகமா முன்னால கொண்டு வந்தது பிரதமர் மோடி முன்னு எல்லாரும் மேல நிற்கும் போது அது கொடுக்கக்கூடிய signal, Mister Modi is the leader of this coalition. என்ன பேர் நீங்க வச்சாலும் இதன் தலைவர் மோடி தான் அப்படிங்கிற மாதிரி மோடி ஒரு சிக்னல் கொடுக்கறது தான் நாளைக்கு வர்றாரு. அதை எடப்பாடி பழனிசாமி ஏனோ ஏற்றுக்கொள்கிறார். அப்படி இப்படி ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டுதான் தன்னுடைய கட்சியில உள்ள அந்த ஸ்ட்ரென்த் அவர் இழந்துட்டாரு. நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நின்றிருந்தார் என்றால் அதிமுகவுடைய செல்வாக்கு இன்றைக்கு கூட தான் இருந்திருக்கும். எதுக்கு எடுத்தாலும் டெல்லிக்கு போய் டெல்லி ஏத்துக்கிறதுனாலதான் இன்றைக்கு அதிமுகவோட நிலைமை கொஞ்சம் கீழே போகுது. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இதுதான் இன்றைய நிலைமை. நாளை பிரதமர் வரும்போது தேமுக ஒரு விஷயம் இருக்கும், தேமுதிக அதுக்குள்ள சேருமா, அது மட்டும்தான். தவெக அதுக்குள்ள முடிவு எடுக்கும் நான் எதிர்பார்க்கல. ராமதாஸ் ஏதாச்சும் பேசி உள்ள கொண்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ராமதாஸ் இங்க வந்தார் அப்படின்னா அது அவருக்கு அடிதான். ராமதாஸ் வர ஏன் யோசிப்பார்னா, அவர் தன்னுடைய காலத்துக்குள் கட்சி எப்படியோ பலப்படுத்தியோ வளப்படுத்தியோ தன்னோட மகள் கையில ஒப்படைச்சிட்டு போகணும்னு நினைப்பார். அவர் திருப்பி இங்கே வந்துட்டார்னா கம்ப்ளீட்டா அவர் கட்சி டம்மி ஆயிரும். அதுக்கப்புறம் ராமதாஸ் மூலமாக உரிமை கோருபவர்களுக்கு எந்த உரிமையும் வராது. டாக்டர் ராமதாஸ் ஒருவேளை இங்க வந்து சேர்ந்துட்டாருன்னா அப்போ அவர் மூலமாக கட்சிக்கு உரிமை கோருகின்றவர்களோட பங்கை, அவர்களோட அந்த கிளைம் சொல்லுவாங்களே, அதை அவர் அடமான வைக்கிற மாதிரி தான் ஆயிரும். அப்புறம் கட்சி முழுமையா அன்புமணி ராமதாஸ் கைக்கு போயிடும். அதை அவர் விரும்ப மாட்டார். அதனால நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, ராமதாஸ் அவர்கள் சரியான அட்வைஸும் கொடுத்து அவரும் தைரியமாக முடிவெடுத்தால் நிச்சயமாக அவர் இந்த கூட்டணிக்கு வரமாட்டாரு. ஆனா திமுக கூட்டணியில சேர்றதுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, அதை நம்ம அப்புறமா விவாதிப்போம். இதுதான் இன்றைய நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தகத்துல பேசக்கூடிய ஒரு மீட்டிங்ல என்டியோட சூழ்நிலை. ஒரு பேப்பர்ல ஒரு பலமான கூட்டணி, ஆனால் இது எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் இன்றும் ஸ்லைட் அட்வான்டேஜ் டு டிஎம்கே தான். அதுதான் இன்றைக்கு ஒரு கள சூழ்நிலை. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய சாணக்கியர், அரசியல் வியூக வகுப்பாளர் நான் சொல்லுவேன் என்னைக்குமே. அவர் எளிதில போராடாம அவரும் விட மாட்டாரு. ஒரு டஃப் ஃபைட் அப்படிதான் இருக்கும். இப்ப தவெகவோட நிலைமையும் இந்த இடத்துலதான். அது 13% தான் வாங்கணும்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் தவெக கையில இருக்கு. அதை அவங்க எப்படி பயன்படுத்த போறாங்கிறத பொறுத்து தான் இந்த எலெக்ஷனோட தேர்தல் களம் இப்படி மாறுமா அப்படி மாறுமாங்கலாம் நம்ம சொல்ல முடியும். மீண்டும் சந்திப்போம்.